கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். நம்முடைய ஆண்டவருக்கு மகிமை செலுத்தி அவரை பாடி அவரை ஆராதிக்கப் போகிறோம். கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். முள்முடி உனக்காக, இரத்தமெல்லாம் உனக்காக, முள்முடி உனக்காக, இரத்தமெல்லாம் உனக்காக. பாவங்களை அறிக்கையிடு, பாவங்களை அறிக்கையிடு, பரிசுத்தமாகிவிடு, நீ பரிசுத்தமாகிவிடு. கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். கலங்காதே கலங்காதே. கல்வாரி மலை மேலே காயப்பட்ட இயேசுவை பார். கல்வாரி மலை மேலே காயப்பட்ட இயேசுவை பார். கரம் விரித்து அழைக்கின்றார், கரம் விரித்து அழைக்கின்றார். கண்ணீரோடு ஓடி வா, நீ கண்ணீரோடு ஓடி வா. கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். கலங்காதே கலங்காதே. வாழ்க்கையில் சில பிரச்சனையின் மூலமாக இன்றைக்கி நீங்கள் மிகுந்த கலக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கீங்களா? உங்கள் கலக்கத்திலிருந்து உங்களை விடுதலையாக்க யாருமே இல்லையா? யார் எனக்கு உதவுவார்கள் என்று பல மனுஷரை தேடி போயும் உங்களை அற்பமாக உதறி, உங்கள் ஏழ்மையை சொல்லி, உங்கள் வியாதியை சொல்லி, நீங்கள் பயனற்றவர்கள் என்று சொல்லி உங்களை உதறி தள்ளி ஏளனம் பண்ணுறாங்களா?
இன்றைக்கு உங்களுக்கு ஒருத்தர் இருக்கிறார். உங்கள் கவலையிலிருந்து, உங்கள் வேதனையிலிருந்து, உங்கள் புறக்கணிப்பிலிருந்து உங்களை தூக்கி எடுத்து உங்களுக்குன்னு ஒரு மேன்மையான ஸ்தானத்தில் உங்களை உட்கார வச்சு அநேகர் கண்டு உங்களை பார்த்து ஆச்சரியப்படும் விதத்தில் உங்கள் குடும்பத்துக்கு ஒரு வெளிச்சமும் பிரகாசமுமாக இருப்பதற்கு ஒருவர் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவரை இன்றைக்கு நீங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு பாருங்கள். எல்லா சூழ்நிலையிலும் யாரெல்லாம் உங்களை விட்டு ஓடி போனாலும் உங்கள் கூடவே இருந்து உங்களை நடத்துவார். அவரை நோக்கி பார்க்கலாமா? ஆமே. கலங்காதே கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். கலங்காதே கலங்காதே. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், மகனே நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் தியங்குகிறாய்? ஏன் அழுது கொண்டிருக்கிறாய்? உன் அழுகையை களிப்பாக மாற்றுவேன், உன் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவேன். நீ இன்னைக்கு பாவத்தினால காயப்பட்டு கிடக்கிற, உன்னை தூக்கி நிலைநிறுத்தி உனக்குன்னு ஒரு வெளிச்சமான வாழ்க்கையை தந்து ஆயிரங்களுக்கு பதினாயிரங்களுக்கு பிரயோஜனமுள்ள கருவிகளாக உன்னை உன் குடும்பத்தை உயர்த்த போகிறார். உங்கள்கிட்ட தப்பு இருக்குங்கிறது உண்மைதான், ஆனால் உன்னை மன்னிக்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். அவர் தான் இயேசு. ஸ்தோத்திரம். தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் தாங்கி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவ பிள்ளைகளே, உபாகம புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். இதோ உன் தேவனாகிய கர்த்தர் அந்த தேசத்தை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறார். உன் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடியே நீ போய் அதை சுதந்திரித்து கொள்ளுவாய். பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தில் நம்ம வாசிக்கும்போது இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து மோசே சொன்ன ஒரு வார்த்தை. என்ன வார்த்தை? இந்த உங்கள் பிதாக்களாகி பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் சொன்னபடியே உங்களை சுதந்திரிக்க பண்ணுவார். ஆனால் நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள். தேவனை நம்புகிற அவருடைய பிள்ளைகளுக்கு தேவன் நிறைய வாக்கு தத்தங்களையும் வார்த்தைகளையும் கொடுக்குறார். நீங்கள் இயேசுவை நம்ப ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அவர் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பார். உங்களுக்கு சில வாழ்க்கையில் தேவைகள் இருக்கும். எல்லா மனுஷருக்கும் தேவைகள் உண்டு. நீங்கள் என்ன காரியத்தில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பீங்களோ, அல்லது எந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஒடுக்கப்பட்டிருப்பீங்களோ, எந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப வேதனையை சுமக்கிறீங்களோ, கலங்கி போயிருக்கிறீங்களோ, அதிலிருந்து உங்களுக்கு விடுதலை தருவேன்னு வார்த்தையை கொடுப்பார். அவர் சொல்லிட்டாருன்னா கட்டாயம் அதை நம்ம வாழ்க்கையில் செய்வார்.
அவர் சொன்ன வார்த்தைகளெல்லாம் நம்ம நினச்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏராளம் தடவை நம்மகிட்ட பேசியிருப்பார். நீங்கள் ஜெபிக்கும்போது, நீங்கள் உபவாசிக்கும்போது, ஆலயத்துக்கு போகும்போது, நீங்கள் வேதத்தை திறந்து வாசிக்கும்போது, உங்கள் உங்கள் ஆவியில், உங்கள் மனதில் எல்லாம் பேசுவார் ஆண்டவர். ஏன்னா அவர் பேசுகிற தெய்வம் அல்லவா? அப்படி பேசி உங்களுக்கு நிறைய காரியங்களை செய்வேன், சுதந்திரமாக தருவேன், கொடுப்பேன், ஆசீர்வதிப்பேன், இதெல்லாம் சொல்லியிருப்பார். ஆனால் நமக்கு சில நேரம் என்ன ஆகும்னா, இதெல்லாம் சொன்னாலும் கிடைக்குமா, தருவாரா, கிடைக்காம போயிட்டா, எனக்கு இந்த வேலை கிடைக்காம போயிட்டா, கர்த்தர் சொன்னார் இது நடக்காமல் போயிட்டா, இப்படிப்பட்ட கலக்கம் நமக்குள்ளே சில நேரம் வரும். அதனால ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் அதை சுதந்திரத்துக் கொள்வீங்க, ஆனால் பயப்படும் கலங்க வேண்டாம். சொல்லிட்டார்ல, கண்டிப்பாக ஆண்டவர் சொன்னதை நம்ம வாழ்க்கையில் நிறைவேற்றுவார். அதற்காக நம்ம ஸ்தோத்திரம் பயப்பட வேண்டியதே இல்லை. தைரியமும் நம்பிக்கையும் நமக்கு தேவை. அவர் சொன்னதை செய்வார் அப்படிங்கிறதுல நூற்றுக்கு நூறு ஆண்டவரை நம்பலாம். பாருங்களேன், எலெக்ஷன் வரும்போது அரசியல்வாதிகள்லாம் எழும்பி சொல்லுவாங்க, நாங்கள் அதை செஞ்சுருவோம் இதை செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லி பட்டியல் போட்டு சொல்லுவாங்க, இந்த இந்த காரியத்தை செய்வோம். ஆனால் மறு எலெக்ஷன் வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதில் பாதி வார்த்தையை கூட அவங்களால நிறைவேற்ற முடியாது. அப்போ எதிர்கட்சியில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் இதெல்லாம் சொன்னீங்க செஞ்சீங்களா அப்படி கேட்பாங்க. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம தேவன் சொன்னார்னா ஒரு வார்த்தை கூட பிசகாமல் நமக்கு நிறைவேற்றுவார். எனவே நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம், கலங்க வேண்டாம், தைரியமாக இருங்கள். திகையாமல் கலங்காமல் இருந்தால் தெய்வம் சொன்னதை நமக்கு தருவார், செய்வார், நிறைவேற்றுவார். தகப்பனே, நீங்கள் சொன்னதை தருகிறவரும் நிறைவேற்றுகிறவருமாய் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி. எங்களை தாழ்த்துகிறோம், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.